Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மழைக்கு சூடாக சும்மா கிறிஸ்பியாக இது பக்கோடா சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஒரு பக்கோடா தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து வழக்கமாக ஆனியன் பூ சேர்த்து செய்கிறதுக்கு பதிலாக முட்டைக்கோஸ் சேர்த்து செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். பேச்சுலர்லாம் இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய லீவ் டைமில் ஏதாவது சாப்பிடும் போல் இருந்தால் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட்டு சும்மா அப்படி இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதுக்கு வந்து ஒரு முட்டைகோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கால் பங்கு அளவுக்கு போட்டால் எங்களுக்கு போதும். இது 3 பேருக்கான அளவு தான் இது. பாருங்கள், இந்த கால் பங்கு நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ பக்கோடாவுக்கு அதே ஸ்டைலில் இதையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இஷ்டம் தான், நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீள நீள வாக்கில் நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து முட்டைகோசும் பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. சும்மா இது சாப்பிட அப்படி டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வெங்காயம்லாம் நான் கட் பண்ணிட்டேன். இதோட கொஞ்சம் கறிப்பிலையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிப்பிலை கொத்தமல்லியும் இதை ஒரு பவுலில் வந்து நம்ம கலந்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கறிப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே நம்ம கலந்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச முட்டைகோசும் இதோட கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்திக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். அரிசி மாவு தான் இதுக்கு போடணும். என்கிட்ட அரிசி மாவு இல்லாதனால கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு செய்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கொஞ்சம் கடலை மாவு ஒரு 50 கிராம் கடலை மாவு சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவுன்னா 50 கிராம் கடலை மாவு சரியாக இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பக்கோடா பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பதம் தான். சும்மா நம்ம கிள்ளி கிள்ளி தான் போட போகிறோம். அதனால் இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆயில் காய வச்சுக்கலாம். ஒரு வானல் வச்சு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். அது ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். நான் வந்து பூண்டு போட மறந்துட்டேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். பக்கோடாவுக்கு பூண்டு போட்டு செய்யும்போது சும்மா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், ஆயில் காஞ்சிட்ருக்கு. பாருங்கள், நான் பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம்.
சம்மருக்கெல்லாம் வீட்டில் குழந்தைங்களுக்கு சம்மர் லீவ் விட்டாச்சு, எப்போ பாரு ஏதாச்சும் ஏதாச்சும்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக அண்டு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பிளேட்டு பக்கோடா வச்சு சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டுருக்கு. நல்லா கோல்டன் கலர் வரட்டும். பாருங்கள், நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. நம்ம எப்பொழுதுமே ஃப்ளேமை வந்து கூட்டியோ குறைச்சி அதுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ கூட்டியும் குறைச்சியும் வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. அப்போ பக்கோடா வெளியே வந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் ஒரு சமயம் நம்ம கூட்டியும் குறைச்சியும் வச்சுக்கணும். பாருங்கள், இன்னொரு பேட்ச் போட்டுக்கிறேன். சும்மா அப்படி உதிர்த்து போட்டுக்கலாம்.
அப்படியே தூள் பக்கோடா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான்.
எப்பொழுதும் ஒரே மாதிரி பக்கோடா செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெஜிடபிளில் செஞ்சு கொடுக்கும்போது சும்மா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நமக்குமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நான் எடுத்துக்கிறேன், ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். நான் சாப்பிட்ற சத்தம் உங்களுக்கே கேட்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் மீட் பண்ணேன். Thanks for வாட்சிங். பாய்.